சிறு காய் பெரிய பயன். நம் முன்னோர்கள் மருந்தாக பயன்படுத்திய சுண்டைக்காயின் அற்புத நன்மைகளை இது உங்களுக்காக. இரத்தத்தை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. சுண்டைக்காய் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் குணம் உடையது. உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி இரத்த ஓட்டம் நன்றாக சீராக அமையும். இரத்த சோகையை குறைக்கும். சுண்டைக்காயில் இரும்பு சத்து நிறைய இருக்கிறதுனால அதனால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்தும். ஜீரணக்கேடு, வாயு தொல்லை, மலச்சிக்கல் இவைகள் குறைக்க சுண்டைக்காய் நல்ல உதவி செய்கிறது. குடல் நன்றாக செயல்பட உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகிறது. இதனால் காய்ச்சல், சளி, இது மாதிரி சின்ன சின்ன தொல்லைகள் வராமல் தடுக்கலாம். நீரிழிவு கணக்கில் வைக்கும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். அலர்ஜி, மூட்டு வலி, உடல் வீக்கம், அலர்ஜியை குறைக்க சுண்டைக்காய் தின்னா உதவுது. இது ஒரு இயற்கை. சுண்டைக்காயை எப்படி சாப்பிட்லாம்? ரசம் வைக்கலாம், கூட்டு பண்ணலாம், வத்தல் பொடி, குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நமக்கு எந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.